அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் ஒரு மனிதனுடைய இறுதி நேரம், உயிர் பறிக்கப்படுகிற அந்த தருணம், அவனுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை, அவன் தனது சூழ்நிலையை எவ்வாறு அமைத்துக் கொள்கிறானோ அதைவிட அதிகமாகவே தன்னுடைய மனோநிலையை இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்கிற ஒரு சில வழிகாட்டுதல்களை இஸ்லாம் சொல்லுகிற அந்த போதனைகளை இந்த தருணத்திலே நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஒவ்வொரு தருணங்கள் அமைந்திருப்பதை விட அவனுடைய வாழ்வின் இறுதி நிலையான மரணத்தினுடைய சூழ்நிலைகள் இப்படித்தான் அமைந்திருக்க வேண்டும் என்ற சில வழிகாட்டுதல்களை சொல்லியிருக்கிறார்கள். நபியினுடைய காலத்தில் யுத்த களத்தில் வீரதீரமாக சண்டையிட்ட ஒரு இஸ்லாமிய மனிதர், அல்லாவுக்காக வேண்டி பல்வேறு தியாகங்களை மேற்கொண்டவர், இறுதி தருணத்தில் பாவத்தினுடைய சூழ்நிலையான தற்கொலை என்கிற சிந்தனையில் அவர் சென்றார். அவர் அவ்வாறு மரணத்தை தழுவி நரகத்தை அடைந்து கொண்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், செயல்கள் அனைத்தும் இறுதி நிலையை வைத்துத்தான் தீர்மானிக்கப்படும். எண்பது ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கிறோம், எண்பது ஆண்டு கால வாழ்க்கை அல்லாஹ் பார்க்க மாட்டான், இறுதி நாளை இறுதி நேரத்தை அல்லாஹ் பார்க்கிறான். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு தருணம் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு ஒரு செய்தியை சொல்கிறார்கள். சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகா அஹு, யார் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். மன் கரிக லிகா அல்லாஹ் கரிகல்லாஹு லிகா அஹு, யார் அல்லாஹ்வை சந்திப்பதை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான் என்றார்கள் நபி அவர்கள்.
உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குறுக்கிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வை சந்திக்க விரும்பணுங்கிறீங்க, வெறுக்க கூடாதுங்கிறீங்க. அல்லாஹ்வை மௌத்தை தவிர வேற எதை கொண்டு சந்திக்க முடியாது. மௌத்தை தான், மௌத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ்வை சந்திக்க முடியும். அப்ப மௌத்தை விரும்ப சொல்றீங்களா, மௌத்தை வெறுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? எங்கள்ல யாரு தான் மௌத்தை விரும்புறா? மனிதர்களை யாராவது விரும்புவாங்களா? இப்பவுமே மௌத்தாக போற அப்படின்னா கூட ஒரு வகையான கவலை இருக்கும், இன்னும் அந்த உலகத்தை கொஞ்சம் கூடுதலான நாட்கள் வாழ்ந்தா நல்லா இருக்குமே, பாவங்களுக்கு பிராயச்சித்தத்தை தேடிட்டு மௌத்தாகலாமே, இன்னும் கொஞ்சம் நன்மைகளை செஞ்சுட்டு மௌத்தாகலாமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்ப நாங்க யாருமே மௌத்த விரும்பலையே, நம்ம மௌத்த விரும்பலைன்னா அல்லாஹ் விரும்பாத மாதிரில ஆகுது. அப்ப இதுக்கு என்ன விளக்கம் என்று கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், இது மரணத்தை விரும்புவதையோ மரணத்தை வெறுப்பதையோ குறிப்பது கிடையாது. மரணம் வந்தது உறுதி ஆயிடுச்சு. ஒருவர் வானவரை பார்க்கிறார், அவருக்கு நல்ல தெரியுது இது தெல்ல தெளிவான பிரிவு என்று உணர்கிறார். அல்லாஹ் திருமறை குரானில் சூரா கியாமாவிலே சொல்லித் தருகிறான், வல் தஃபத்தி சாக்கு பிசாக், கால்கள் கால்களோடு பின்னிக் கொள்ளக்கூடிய நேரம். அப்போது வானவர் புறத்தில் இருந்து கேட்கப்படும், யாராவது மந்திரிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா என்று அல்லாவின் புறத்திலிருந்து வானவர்கள் புறத்திலிருந்து கேட்கப்படும். அப்ப என்ன அர்த்தம்? மந்திரிச்சு ஒருத்தன் உள்ள தள்ள முடியும்னு அர்த்தமா? உயிரை இனி உன்னை காப்பாத்த ஒரு நாதியும் கிடையாது, எவனும் வரப்போறது இல்லை, யாராவது இருந்தா நீ கூப்பிடம் பாங்கிறான் அல்லாஹ். வானவர்கள் கேட்கிறார்கள். அப்ப அப்படி ஒரு மரணத்தின் பிரிவை அவன் உணர்ந்த அந்த நேரத்தில் ஒருவன் அல்லாவின் பக்கம் செல்ல விருப்பப்படுவானே ஆனால் அவனை அரவணைப்பதற்கு, அவனை பார்ப்பதற்கு, அவனை சந்திப்பதற்கு அல்லாவும் விருப்பப்படுகிறான். எப்ப விருப்பம் வரும்? அவன் வாழ்க்கை நல்லபடியாக அமைந்திருந்தால் வரும். ஒருவன் அல்லாவை சந்திப்பதை வெறுக்கிறானே ஆனால் அவனை சந்திப்பதை, அவனை பார்ப்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறுப்பான். எப்போது அவன் வெறுப்பான்? அவன் வாழ்க்கை கெட்டதாக அமைந்தால் அவன் வெறுத்து விடுவான். அதனால் தான் நபி அவர்கள் அதிகம் அதிகம் நினைவுபடுத்தினார்கள், மௌத்தாகும் போது அல்லாவை பற்றிய நல்லெண்ணம் கொண்டவர்களாகவே அன்றி மௌத்தாகி விடாதீர்கள். அல்லாஹ் பற்றின ஒரு உயர்வான எண்ணம் உள்ளத்தில் இருக்கணும். சாகும் போது பெரும் கருணையாளன், அவன் அருள் இல்லைன்னா அந்த உலகத்துல வாழ முடியாது, அவன் அருள் இல்லைன்னா சொர்க்கத்தையும் அடைய முடியாது, அவன் அருள் புரிவான், பாவத்தை மன்னிப்பான் என்ற இறைவனை பற்றிய உயர்வான சிந்தனைகளோடு தான் மௌத்தாக வேண்டுமே தவிர, அல்லாஹ் மன்னிப்பானா, அவனுக்கு மன்னிக்கிற குணம் இருக்குமா, அவன் ஒருவனை தண்டிச்சா என்ன செய்யறது என்ற இந்த கெட்ட எண்ணத்தோடு நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். மௌத்தாகும் போது இந்த சிந்தனையை ஒருவர் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த சிந்தனைக்கு மாற்றமா ஒருத்தர் சிந்தனை இருந்து களிமாவோடே மௌத்தானாலும் ஒரு சொர்க்கம் போக முடியாது. ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்துறாங்க. ஒருத்தர்ட்ட களிமா வந்துருச்சு மௌத்தாகும் போது நபி அவர்கள் சொன்னார்கள், மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமைந்து விட்டதோ அவர் சொர்க்கத்தை அடைந்து கொண்டார். நாங்க ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்றாரு, ஆனா அல்லாஹ்வை பற்றிய தவறான சிந்தனை அவருடைய உள்ளத்தில் இருக்குது. அந்த தவறான சிந்தனையோடு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாலும் அது எந்த விதமான பயனையும் எந்த விதமான நலனையும் அவருக்கு ஒருபோதும் தந்து விடாது. அப்ப உள்ளத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்த சொல்றாங்க. முதல்ல உள்ளத்தை பரிசுத்தமாக்கி விடுங்கள் மௌத்துக்கு முன்னால். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், ஒரு அடியான் மறுமை நாளில் எந்த ஒன்றையும் கொண்டு வந்து வந்து விடுவது இல்லை, தூய உள்ளத்தோடு வருவதை தவிர அப்படிங்கிறான் அல்லாஹ். தூய்மையான எண்ணம், தூய்மையான சிந்தனை என்பது அந்த மரண நேரத்தில் உண்டாகக்கூடியது. அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கிறோம் என்பதை உணர்ந்து இறைவனை பற்றிய ஒரு மேன்மைக்குரிய நம்பிக்கைகளை, மேன்மைக்குரிய சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். அது மௌத்து நேரத்தில் வருமா அப்படின்னு கேட்டா வராது. வாழுகிற தருணத்திலே அல்லாஹ்வை பற்றிய உயர்வான சிந்தனைகள் இருக்கணும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் பாவிகளை அழைப்பு விடுக்கிறான். நம்ம எல்லாருமே அந்த பட்டியலில் வருவோம். யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிக்கும், தனக்கு எதிராக பாவம் செய்த எனது அடியார்களே, லா தக்னத்து மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அருளிலே நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஒரு காலம் அந்த சிந்தனை வரவே கூடாது. அல்லாஹ் எனக்கு தரமாட்டுக்கிறானே, அல்லாஹ் எனக்கு அநியாயம் பண்றானே, அல்லாஹ் எனக்கு வந்து கெடுதல் பண்றானே, ஒரு காலம் அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான், கெடுதல் செய்ய மாட்டான், இந்த சிந்தனை மட்டும் வந்துடாம என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, ஒட்டுமொத்த பாவத்தை மன்னிப்பவன் அல்லாஹ். ஷிர்கையும் மன்னிப்பான். மௌத்துக்கு முன்னால் மன்னிப்பை தேடினான். ஃபிரௌன் அதுதான், ஃபிரௌனுக்கு அல்லாஹ் அதுதான் அழைப்பு கொடுத்தான். அபூஜகலுக்கு அபூலஹபுக்கு அல்லாஹ் அப்படித்தான் அழைப்பு கொடுத்தான். அதை நிராகரித்தவர்கள் அந்த மக்கள். அப்ப அல்லாஹ்வை பொறுத்தவரை மிக உயர்வான சிந்தனை எப்போதும் வளர்த்து வச்சுக்கோங்க. அல்லாஹ் மிக மேன்மைக்குரியவன், அருள் புரியக்கூடியவன், மகத்துவம் பொருந்தியவன். இந்த சிந்தனை எப்போதும் வளர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். திடீர்னு ஷைத்தான் உங்கள்கிட்ட ஒரு சிந்தனை விதைப்பான். எப்படி விதைப்பான் தெரியுமா? ஒரு உலகத்துல எல்லா அயோக்கியத்தனம் பண்றவன்லாம் வளர்ந்துட்டான் பாரு, நீ வளர்ந்தியா? அல்லாஹ்க்கு உன்னை பிடிக்கல, என்னவோ உன்னை உன்னை மட்டும் அல்லாஹ் கார்னர் பண்றான். எப்படி சிந்தனை எப்படி? உன்னை மட்டும் அல்லாஹ் நம்மளை கார்னர் பண்றது அல்லாஹ்க்கு என்ன லாபம்? ஏதாவது லாபம் இருக்க போதா? நம்மளை தோ தண்டிப்பதில் சோதிப்பதில் அல்லாஹ்க்கு என்ன விதமான லாபம் கிடைக்க போகுது? ஒரு லாபம் கிடையாது. அல்லாஹ் அடியார்களுக்கு அநீதி இழைக்க மாட்டான். ஆனா ஷைத்தான் இந்த சிந்தனை விதைப்பான். ஷைத்தானை பொறுத்தவரை அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணத்தை விதைப்பது அவனுடைய முக்கியமான அஜெண்டாக்கள்ல ஒன்று. அதை விதைச்சிட்டான்னு வைங்க, செய்கிற நன்மையெல்லாம் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்புவதை போன்று இறைவனை பற்றிய நல்ல பல எண்ணங்களை உள்ளத்திலே வளர்த்து கொண்டு இருப்பதுதான் ஈமானை எப்போதுமே பசுமையாக்கி வைப்பதும், துளிர்விட வைப்பதும், அந்த ஈமானை வளர்த்து கொண்டு வருவதும். என்றைக்கு இறைவனை பற்றிய தவறான எண்ணத்தை உள்ளத்தில் விதைச்சுக்கிட்டே வரோமோ, அல்லாஹ் அநியாயம் பண்றான், புள்ள தரல பாரு, அல்லாஹ் நமக்கு நல்ல மாப்பிள்ளையை தரல, நல்ல மனைவியை தரல, நல்ல குடும்பத்தை தரல, நல்ல சூழ்நிலை தரல, அதை தரல, இதை தரல. இந்த இறைவனை பற்றிய தவறான எண்ணம் வளர வளர அது கொஞ்சம் கொஞ்சமாக கிருமியாக மாறி நமது ஈமானையே அது அழித்து விடும். மௌத்தாகும் போது கூட நாம் பாவி நல்லா தண்டிக்க தண்டிக்கத்தான் செய்வான், மன்னிக்க மாட்டான்.
அல்லது அல்லாஹ்க்கு மன்னிக்கவே தெரியாது, மன்னிக்கவே முடியாது என்பதை போன்ற தப்பிதமான எண்ணத்தோடு மௌத்தாவோம். அது நம்மை மறுமை நாளில் கொடிய நரகத்தில் ஒருவேளை நிரந்தரமாக கூட தங்க வைப்பதற்கு அது சூழ்நிலையாக அமைந்துவிடும். இதை உணர்ந்து எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை பற்றிய உயர்வான சிந்தனையை நமது உள்ளத்திலே நாம் வளர்த்துக் கொள்வோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.